அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரநரப்பா போற்றி என்று அற்புதமான இந்த பொதுவான ராசி பலனுக்குள் கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் எந்தெந்த நிலையில் இருக்கின்றன, தற்பொழுது என்னென்ன பலன்களை கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். ரிஷபராசிக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில் மாதம் மங்களகரமாக பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. சனிக்கிழமையில் இந்த மாதம் பிறக்கின்றது. சனிக்கிழமை ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு ஒம்பது பத்து என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்திலே வக்ரகதியில் சஞ்சரித்து உங்களுடைய சுகஸ்தானத்தை வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களை பார்க்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு யோகங்களை கொடுக்கின்ற ஒரு நிலையிலே ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது மிகவும் பரிபூரணமாக ஏழு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் லாபாதிபதி அஷ்டமாதிபதி குரு பகவானும் செவ்வாய் பகவான் ராசியிலே பரிபூரணமாக அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதுவும் குருமங்கள யோகத்திலே இந்த மாதம் நடக்கப் போகின்றதுனாலே ரிஷப ராசி என்று சொல்கின்ற பொழுது இது ஒரு இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடத்தை பற்றி சொல்லக்கூடிய பொருளாதாரம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானங்கள் வாக்குஸ்தானங்களையும் பொருளாதாரத்திலே இது இந்த இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடியது. இந்த ரிஷபராசியிலே பிறந்த நேயர்கள் பொருளாதாரத்திலே எப்பொழுதுமே பணம் பொருளாதாரத்தை பார்க்கக்கூடியவர்கள், நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய அழகுகளுக்கெல்லாம் நிர அழகுகளுக்கெல்லாம் அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய ராசியிலே பிறந்த கலத்திரக்காரகனுடைய ராசியிலே பிறந்த அற்புதமான சிம்மாசனத்தை போன்று வீடுகள் இருக்கக்கூடிய ராசி என்று சொல்லக்கூடியது. உணவுகள் உணவுகள் திருப்திகரமாக, தெளிவாக, ருசியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடியது இது ரிஷப ராசியாக இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது இடத்தில் அமையப்பெற்ற இது ஒரு பொருளாதாரம், தனம், வாக்கு, குடும்பஸ்தானங்கள் அனைத்தும் அமையப்பெற்ற அற்புதமான ஒரு கலைத்துறையில் மின்னக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர், திரைப்படத்துறையிலே மின்னக்கூடியவர்கள், பொருளாதாரத்தின் மேன்மைகளையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி இந்த ராசி ரிஷப ராசியாக இருக்கின்றது. இந்த ராசியிலே பிறந்த உங்களுக்காக இங்கே சனி பகவான் பத்தாம் இடத்திலே தொழில் ஸ்தானத்திலே இருக்கின்றதுனாலே வக்ரகதியிலே இருக்கின்ற பொழுது சற்று தடை தாமதங்கள், தாமதமாக ஒரு சில காரியங்கள் நடந்தாலும் அற்புதமாக கெடுபலன் இல்லாத நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு தொழில் காரகன் காரக ஸ்தானத்திலே லாபஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுது தத்துவார்த்த ரீதியிலே பதினாறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இந்த சனி பகவான் இருந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்வை செய்கின்ற பொழுது இங்கே ரிஷப ராசிக்கு சிம்மாசனம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் வீடு, வாகனம், சொத்து சுகங்களை பெறக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசியிலே ராசியின் அதிபதி சிம்மாசனத்தின் அதிபதி சூரிய பகவான் இந்த ஆவணி மாதங்களிலே பரிபூரணமாக மாதம் முழுவதும் சொந்த ராசியிலே உங்களுடைய ரிஷபராசிக்கு நான்காம் இடத்திலே ஆட்சி வலு பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வருஷத்தில் ஒரு மாதங்கள் சொந்த ராசியிலே இருக்கக்கூடிய அமைப்பு சூரிய பகவானுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த சூரிய பகவான் நண்பர் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு இரண்டு ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி புத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய புத்திகாரகனுடைய புத்திகாரகனும் இணைவு பெற்று ராசிநாதன் சுக்கிர பகவானும் இணைவு பெற்று சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரக சேர்க்கைகள் என்பது சுக்கிர பகவான் ஆவணி பத்து தேதி வரையில் உங்களுடைய நான்காம் இடத்தில் இருந்து ஆவணி பதினோராம் தேதி சுக்கிர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செல்கின்ற பொழுதும் ஆவணி இருபது தேதி வரையில் கிட்டத்தட்ட உங்களுக்கு எந்த ஒரு நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற இருபது தேதிக்கு பிறகு சூரியன் என்பது சுக்கிர பகவான் இங்கே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே கன்னிராசியிலே நீச்சம் பெறுகின்ற அமைப்பு இருக்கின்றது. ஆனாலும் ஆவணி மாதங்கள் இருபத்தி ஐந்து தேதி வரையில் நல்லதொரு பலன்களை மேக்சி அதிகபட்சம் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்றது. இருபத்தி ஐந்து தேதிக்கு பிறகு இந்த ஆவணி ஐந்து நாள் மட்டுமே சற்று பலவீனமான அமைப்புகள் இருக்கின்றதும் எதையும் நிதானித்து செய்ய வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. ரிஷப ராசிக்கு ராசிநாதன் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சற்று வலுவிழக்கின்ற அமைப்புகளிலே சற்று கவனம் நிதானமாக எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கின்றது நேர்களே. அந்த வகையிலேயே ஆவணி இருபத்தி ஐந்து தேதி முழுக்க எதையும் அற்புதமாக அணுகக்கூடிய நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக ரிஷபராசிக்கார நேர்களுக்கு ஆவணி மாத பலன் என்பது இருக்கப் போகின்றது. அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்திலே கேது பகவான் குருவின் பார்வை பெற்று இருக்கின்ற பொழுது இங்கே இங்கே கேது என்று சொல்லக்கூடியவர் அவர் ஞானக்காரகனாக இருந்து பனிரெண்டாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கக்கூடியது. ரிஷப ராசி என்று சொல்கின்ற பொழுது ராகு பகவான் யோகக்காரகராக இருக்கின்ற பொழுது வெளிநாடு வெளிநாடு சென்று வருகின்றதற்கும் வெளிநாட்டிலிருந்து உள்நாட்டிற்கு வருகின்றதற்கும் கடல் பிரயாணங்கள் சென்று வருகின்றதற்கும் சுற்றுலா தலங்களில் சென்று வருகின்றதற்கும் ராகு பகவானால் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. ராகு பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே வக்கரகதியில் சனி பகவானும் வக்கரகதியில் இருக்கின்றதுனாலே ரிஷபராசியை பொறுத்தவரை கிரகங்களின் சஞ்சாரங்கள் அற்புதமாக இருக்கின்றது. ராசியிலே குரு பகவான் இருந்தாலும் ஆவணி பதினோராம் தேதிக்கு பிறகு அவர் இரண்டாம் இடத்திலேயே விரையாதிபதியும் ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் இங்கே சுபகாரியங்கள் மங்கள காரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு அற்புத யோகங்களில் செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் பகவான் தனம் வாக்கு குடும்ப ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ரிஷப ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்வை செய்கின்ற பொழுது இரவு நேரங்களிலே குடும்பங்களிலே கணவன் மனைவிகள் ஒன்றாக போகும் பொழுது சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் பகவான் ஆவணி பதினோரு தேதிக்கு பிறகு உங்களுடைய இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே ஒரு சில தேவையில்லாத நஷ்ட செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயத்தில் குருவின் பார்வை பஞ்சமஸ்தானத்திலே இருக்கின்றதுனாலே உங்களுடைய சிந்தனைகள் அறிவுகளிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. முயற்சி சனாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இரண்டே கால் நாளைக்கு ஒரு முறை ஒரு ராசியை கடக்கின்றதுனாலே உங்களுடைய முயற்சிகள் எப்பொழுதுமே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. அவ்வப்போது மாற்றங்களும் முயற்சிகளும் நடத்தக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசியாக இருக்கின்றது. கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் ரிஷப ராசிக்கு மிகவும் உன்னதமான பலன்களை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றும் இந்த மாதம் முழுக்க அவர் சூரியனுடன் சஞ்சாரம் செய்கின்ற பொழுது புதாதித்ய யோகத்திலே உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது சூரியன் புதனும் சனியும் மூன்று கிரகங்களின் சேர்க்கை ரிஷப ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சனி பகவானே இருக்கின்றார். அந்த யோகாதிபதி ஒன்பதாம் இடத்ததிபதியும் பத்தாம் இடத்ததிபதியும் பத்தாம் இடத்திலே ஆட்சி வடிவிலே மூலத்திரிகோண வடிவில் இருந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்வை செய்கின்ற பொழுது பொருளாதாரங்கள், வீடு, வாகனம், சொத்து சுகங்கள் மேன்மை ஸ்திர ராசியில் நிரந்தரமாக இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குருவின் அனுக்கிரகம் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே விழுகின்றதுனாலே குல தெய்வத்தின் அருள்களும் குழந்தைகளின் படிப்பு மேன்மைகள் உயர்வுகளை பெறுகின்றது. வெளிநாட்டு யோகங்கள், குழந்தைகளை வெளிநாட்டு அனுப்புவதற்கு ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே வீடு வாகனங்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சுகங்களை பெறக்கூடிய ஒரு சுகங்களை கொடுக்கின்றதற்கும் கல்யாணங்கள் நடத்துவதற்கும் இங்கே ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கின்ற பொழுது இங்கே சட்ட சிக்கல்கள், ஏமாற்றம் அனைத்துக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றம். அஷ்டமாதிபதி ராசியில் இருந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது எந்த ஒரு சட்ட சிக்கலும் இல்லாத ஒரு அனுக்கிரகங்களை பெறக்கூடிய கு குருவின் அனுக்கிரகம் உங்களுக்கு லாபாதிபதியாகவும் குரு பகவான் இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சட்ட சிக்கல்களிலே கல்யாணம் நடக்காதவர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்கின்றார். இங்கே பூர்வ புண்ணியசானத்தை குருவின் அனுக்கிரகம் இருக்கின்றதுனாலேயும் பஞ்சமசானம் பரிபூர்ணமாக இருக்கின்றதும் இங்கே ராசிநாதன் மூன்று கிரகங்கள் நான்கு கிரகங்களின் சேர்க்கைகள் பரிபூர்ணமாக செவ்வாயின் பார்வையும் உங்களுடைய நான்காம் இடத்திலே விழுகின்ற பொழுது உங்களுடைய சொத்து சுகங்கள், வீடு, வாகனங்களிலே எதிர்பாராத உயர்வுகள் கொடுக்கின்றது. ரிஷப ராசி சொல் என்று சொல்கின்ற பொழுது திரைப்படத்துறைகள் என்று சொல்லக்கூடியவர்களும் பொருளாதாரத்திலே தொழில் மேன்மைகளை கொடுக்கின்றது. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருப்பவர்களுக்கும் மினி மாற்று சிறிய கடைகளிலே இருப்பவர்களுக்கும் தொழில் பொருளாதாரத்திலே அற்புதமான குருவின் பார்வை இங்கே நல்லதொரு நட்சத்திரம் முயற்சி சாணாதிபதி சந்திரனுடைய நட்சத்திரத்திலே செல்கின்றதுனாலே ரிஷபராசிக்கார நேர்களுக்கு குருவின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. மட்டுமல்லாமல் ராசிநாதன் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று அமைய பெறுகின்றதும் நான்கு கிரகங்களில் கூட்டு ஒத்துழைப்பு பரிபூரணமாக உங்களுடைய பத்தாம் இடமும் நான்காம் இடமும் பணபரசானங்கள் பலமாக அமையப்பெற்று இருக்கின்றது. பதினோராம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது அபார உயர்வுகளையும், ராகுவின் போகக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் லாபசானத்திலேயே இருக்கின்ற பொழுது எதிர்பாராத மாற்றங்களையும் வெளிநாட்டு யோகங்களையும் கடல் கடந்து செல்லக்கூடியவர்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய யோகங்களை கொடுக்கின்றது. பதினோராம் இடத்ததிபதி ராசியிலே அமைய பெற்று உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வை செய்கின்றது மட்டுமல்லாமல் ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை குருவின் அனுகிரகம் கிடைக்கின்றது. தகப்பனார்களிடமிருந்து அனுகிரகம் இல்லாதவர்களுக்கு தகப்பனார் அன்பு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆவணி மாதம் என்பது கிடைக்கின்றது. இங்கே முயற்சி சாணாதிபதி அஷ்டம சாணத்திலிருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஆரம்பத்திலே சற்று தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகள், வாக்குஸ்தானங்கள் சற்று பலவீனமாக இருந்தாலும் எதையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கின்றது. பாக்கியாதிபதி பலம் பெற்றும் சுகஸ்தானத்தை பார்வை செய்கின்ற பொழுதும் இங்கே சூரியன் சனி இருந்தாலும் கூட சுக்கிரனின் அனுகிரகத்தால் இங்கே எதையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு, பிரச்சனைகள் இல்லாத ஒரு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. ரிஷப ராசி என்று சொல்லக்கூடிய ராசி, இந்த ராசிக்கு பொருளாதார ராசியிலேயே அமைய பெற்று பிறந்தவர்கள் உங்களுக்காக இந்த ஆவணி மாதங்களிலே மங்கள காரியங்கள் சென்று வருகின்றதற்கு, ஆன்மீக ஸ்தலங்கள் சென்று வருகின்றதற்கும், சுற்றுலாத்துறையில் செல்பவர்களுக்கும் பொருள் தொழில தொழில்களிலே நல்லதொரு மாற்றமும் உயர்வும் கொடுக்கின்றது. ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியவர் இங்கே நான்காம் இடத்திலே இருந்து உங்களுடைய லாபசானத்தை பார்வை செய்கின்ற பொழுது வேலைகள், வேலை, சர்வீஸு, வம்பு வழக்கு, கடன், நோய் அனைத்தும் சுக்கு நூறாகி நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. லாபசானத்திலே இருந்து சனி பகவானின் பார்வை என்பது நான்காம் இடத்திலே விழுகின்ற பொழுது இங்கே உங்களுக்கு ராசி பலமாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்றதுனாலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே எந்த ஒரு வம்பு வழக்குகளாக இருந்தாலும் அதில் அந்த இடத்திலே ஒரு தீர்வுகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேர்களுக்கு கிடைக்கின்றது. பதினோராம் இடத்திலே ராகு பகவான் போகக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் எதையும் விரிவாகவும் அதிகமாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய, எதையும் முடிக்கக்கூடிய ஒரு யோகங்கள் இந்த ஆவணி மாதங்களிலே கிடைக்கின்றது. அதுவும் ராகு பகவான் சனியின் நட்சத்திரத்திலே லாபஸ்தானத்திலே அமைய பெற்று செல்கின்ற அமைப்பு என்பது இது நாள் வரையில் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்காதவர்களுக்கு இந்த ஆவணி மாதங்களிலே கிடைக்கின்றது. மங்கள காரியங்கள் நடத்துவதற்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக சுக்கிரனின் பார்வையும் உங்களுக்கு பத்தாம் இடத்திலே விழுகின்ற பொழுது எதையும் நுணுக்கமாகவும் தெளிவாகவும் சிந்திக்கக்கூடிய இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் கேந்திரஸ்தானத்திலே பலம் பெற்று இருக்கின்றதுனாலே புத்திகாரகன் பலமாகவும் தகப்பனார்களிடமிருந்து அன்பு ஆதரவுகளை பெறுகின்ற ஒரு அமைப்பும் இங்கே கிடைக்கின்றது. ஆவணி மாதம் என்று சொல்லக்கூடியது ரிஷபராசிக்கார நேர்களுக்கு மங்கள காரியங்கள் செய்கின்றதற்கும் ஆன்மீக ஸ்தலங்கள் சென்று வருவதென்றதற்கும் பத்தாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்திலே இருந்து நான்காம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது இங்கே பத்தாம் இடமும் நான்காம் இடமும் பலமாக இருக்கின்றது மட்டுமல்லாமல் ராசி பலம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்கின்ற பொழுது இங்கே குலதெய்வங்களின் அருள் கிடைக்கக்கூடிய, கிடைக்காதவர்களுக்கும் அருள் கிடைக்கின்ற ஒரு அற்புத யோகங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இங்கே இருக்கின்றது. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று தெய்வங்களை தரிசித்து வர அற்புதமான யோகங்களை கொடுக்கின்றது. இங்கே நான்காம் இடம் என்பது சூரிய பகவான் சிம்மாசனத்தின் அதிபதி இங்கே ஆட்சி வழியிலே இருக்கின்ற இந்த மாதம் என்பது திருவண்ணாமலை சென்று சிவனை தரிசித்து வர அற்புதமான யோக பலன்கள், வீடு, வாகனம், சொத்து, சுகங்கள், யோகங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைக்கின்றது. முருகனின் தரிசனம் செய்து வந்தாலும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. இங்கே சூரியனும் புதனும் இருக்கின்றதுனாலேயும் செவ்வாய் பகவான் ராசியிலே இருக்கின்றதுனாலேயும் திருவண்ணாமலை சிவனின் அனுகிரகம் பெற்று வர அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக ஆவணி மாதம் பிறக்கின்றது. நல்லதொரு மங்கள காரியங்களும் பொருளாதாரத்தில் மேன்மை பெறுகின்ற ஒரு அமைப்பு இங்கே இருக்கின்றது. முயற்சி சாணாதிபதி அஷ்டம ஸ்தானத்தில் மறைந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே ஒரு சில தேவையில்லாத செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் குருவின் அனுக்கிரகம் பரிபூரணமாக ராசிநாதன் பலமாக கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று பத்தாம் இடத்தையும் பத்தாம் இடத்திலேயும் கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கின்றதனாலும் பாக்கியாதிபதி பலமாக இருக்கின்ற குடும்பஸ்தானம் பலமாக இருக்கின்ற அமைப்பும் விரய ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான் குருவின் குரு செவ்வாயின் குருமங்கள யோகத்திலே இந்த மாதம் செல்கின்றதனாலே எதையும் நேர்த்தியாகவும் நிதானமாகவும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாகவும் வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்கள் இந்த மாதங்களில் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, கல்யாணம் நடக்காதவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கிடைக்கின்றது. பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்கின்றதுனாலையும் ராசியின் வலிவின் அற்புதம் தனவாக்கு குடும்பாதிபதி கேந்திர ஸ்தானங்களை பலம் பெற்று கேந்திர ஸ்தானாதிபதி சனியின் பார்வையிலே போகின்ற பொழுது எதையும் மிகவும் உன்னதமாகவும் உயர்வுகளை பெறுகின்ற லாபஸ்தானத்திலே ராகு பகவான் போககாரகன் அமைப்பெறுகின்றது என்பது அந்நிய மனிதர்களின் தொடர்புகளும் வெளிநாட்டு யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக மங்களகரமான காரியங்கள் நடத்துவதற்கும் தொழில் மேன்மைகளை உயர்த்துவதற்கும் பொருளாதாரத்தில் ஒரு முயற்சிக்கும் காரியங்கள் மிகவும் உன்னதமாக செயல்படுவதற்கும் எண்ணற்ற பொருளாதாரங்களை பெறக்கூடிய ஒரு அற்புத யோகங்களை பெறுகின்ற ஒரு மாதமாக ரிஷப ராசி என்று சொல்கின்ற பொழுது அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்த உங்களுக்காக சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்திலே இருந்து பத்தாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது தொழில்களிலே இது நாள் வரையில் இல்லாத ஒரு உன்னதங்களை பெறக்கூடிய ஒரு அற்புத யோகங்களை ரிஷபராசிக்கார நேர்கள் அடைகின்ற ஒரு அற்புத யோக மாதமாக இந்த ஆவணி மாதம் என்பது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில் பிறக்கப் போகின்ற ஒரு மாதம். எதையும் வெல்ல வெல்லக்கூடிய ஒரு அற்புத யோகங்களை பெறக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசியாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.